Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, E-sharm அட்டை வைத்திருந்தால் போதும், உங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மற்றும் மருத்துவ காப்பீடாக ரூபாய் இரண்டு லட்சம் வரை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எப்படி விண்ணப்பம் செய்யணும், தகுதியானவர்கள்லாம் யார் யார் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ E-sharm Card அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த E-sharm Card. இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு திட்டமாகும். ஸோ இந்த கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்கலாம். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் பெங்களூரோ அல்லது பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடு, ஸோ இந்த மாதிரி எங்கே வேணாலும் போனாலும் இந்த கார்டை பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மத்திய அரசின் திட்டத்தை வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த E-sharm Card வந்து எப்படி யாருக்கெல்லாம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இபிஎஃப், அதாவது பிஎஃப் அமௌண்ட்டுக்கு உங்களுடைய தொகை வந்து பிடிக்காமல் இருக்கணும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஎஃப் பிடிப்பாங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு கட்டட வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு டிரைவிங் செய்கிறீங்க, இல்லை ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க. ஸோ இது போன்ற தொழில்கள்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பிஎஃப் அமௌண்ட் அது மாதிரிலாம் எந்த ஒரு பென்ஷனுமே கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா தொழிலை வந்து சார்ந்தவர்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த கார்டு வந்து வழங்குவதாக மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் எப்படி நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பென்ஷன் தொகையாக வந்து உங்களுக்கு அறுபது வயதுக்கு மேற்பட்டும் பொழுது உங்களுக்கு வந்து பென்ஷன் தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து மத்திய அரசு வழங்கும். ஸோ எப்படி நீங்கள் வந்து ரெண்டு லட்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மருத்துவ காப்பீடு. இந்த E-sharm அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடாக ரூபாய் இரண்டு லட்சம் மத்திய அரசு தராங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் காப்பீடு திட்டம்னு இருக்குது, ஆயுஷ்மான் பாரத்னு மத்திய அரசின் திட்டமாக இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த E-sharm Card வச்சுருந்தாவே போதும், உங்களுக்கு விபத்து மருத்துவ காப்பீடாக விபத்து அல்லது ஏதாவது ஏற்படும் பொழுது உங்களுக்கு வந்து இதன் மூலயமா ரூபாய் இரண்டு லட்சம் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து கிளைம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அடல் பென்ஷன் யோஜனா, பிரதம மந்திரியின் கிசான் திட்டம், ஸோ இந்த மாதிரி எந்த திட்டத்துக்கும் இந்த கார்டை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா சைடு போகிறீங்க, அங்கே விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கார்டை பயன்படுத்தி நீங்கள் கிசான் திட்டத்தில் கூட நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மிகவும் முக்கியமான கார்டாக இந்த E-sharm Card வந்து நீங்கள் வந்து பார்க்கப்படுகிறது. இது எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும், அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலே கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம், அல்லது ஆன்லைன் வழியாகவே நீங்களே கூட விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம். Thank you friends.